Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் நோயை குணப்படுத்த பெரியவா சொன்ன பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாம ஜெபம் செல்வத்தை மட்டுமல்ல, ஆரோக்கியம் உள்ளிட்ட எத்தனையோ பயன்களை தரக்கூடியதுன்னு நான் ஓயாம சொல்கிறேன். ஜனங்களும் கேட்கிறா. அவளுக்கு அது உண்மைதான்னு நான் நிரூபிச்சு காட்ட வேண்டாமா? அதுக்குத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திண்டேன் என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். கரூர் பண்டிட் ராமசர்மா என்ற ஆயுர்வேத வைத்தியர் சக்தி விலாச வைத்தியசாலையை நிறுவி மருத்துவம் பார்த்தவர். KP Sundarambal, தீரர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பலர் அவரிடம் மருத்துவம் பார்த்தனர். ஓவியரான நாமக்கல் கவிஞர் தன் ஆரோக்கியத்தை மீட்டு தந்த அவருக்கு அழகிய முருகன் வண்ணப்படத்தை வரைந்து அளித்தார். ராமசர்மா மகா பெரியவாளின் சிறந்த பக்தர். பெரியவா கரூர் வந்தால் அவர் இல்லத்தில்தான் தங்குவார். ஒரு முறை பெரியவா தனக்கு காய்ச்சல் அறிகுறி இருப்பதாகவும் ராமசர்மாவை காஞ்சிபுரம் வருமாறும் சொல்லி அனுப்பினார். ராமசர்மாவும் வந்தார். அவருடைய மருந்து பெட்டியை பார்த்து பெரியவர் முகத்தில் புன்முறுவல். உன்னைத்தான் வரச் சொன்னேனே தவிர மருந்து பெட்டியோடு வான்னு சொல்லலையே என்றார் பெரியவா. ராமசர்மா திகைத்தார். உங்களுக்கு காய்ச்சல் என்று சொன்னதால் மருந்து பெட்டியோடு வந்தேன் என்று சொன்னார். உடல் என்றிருந்தால் எப்போதாவது காய்ச்சல் வருவது சகஜம்தான். காய்ச்சலே உடலை குணப்படுத்தத்தானே வருகிறது. அது சரி, நோயை குணப்படுத்த மருந்து எதற்கு? அதற்கு வேறொரு வித்தியாசமான மருந்து இருக்கிறது. அதை பிரயோகம் பண்ணத்தான் உன்னை வரச் சொன்னேன் என்று பெரியவா சொன்னார். ராமசர்மாவுக்கு புரியவில்லை. அமைதி காத்தார். பெரியவா தொடர்ந்தார். நீ குளிச்சுட்டு தான் வந்திருப்பாய். இரு, நான் இன்னொரு முறை குளிச்சுட்டு வந்துடுறேன். காய்ச்சல் இருக்கும்போது குளிக்கிறேன் என்கிறாரே என்று ராமசர்மாவின் மனம் பதறியது. ஆனால் மறுத்து எதுவும் சொல்ல தோன்றவில்லை. பெரியவா வரும் வரை காத்திருந்தார். குளித்துவிட்டு வந்த பெரியவா தன் உடல் உஷ்ணத்தை அளந்து பார்க்க சொன்னார். தெர்மாமீட்டர் மூலம் பார்த்ததில் காய்ச்சல் இருப்பது உறுதியானது. நல்லது, நாம் இருவரும் இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபிக்கப் போகிறோம் என்றார் பெரியவா. இருவரும் இணைந்து ஜபித்தார்கள்.
ஜபம் நிறைவடைந்ததும் பெரியவா தன் உடல் வெப்பத்தை மறுபடி சோதிக்குமாறு கூறினார். என்ன ஆச்சரியம்! காய்ச்சல் முற்றிலும் குணமாகி இருந்தது. உடனே பெரியவா சர்மாவிடம், விஷ்ணு சகஸ்ரநாம ஜபம் செல்வத்தை மட்டுமல்ல, ஆரோக்கியம் உள்ளிட்ட எத்தனையோ பயன்களை தரக்கூடியதுன்னு நான் ஓயாம சொல்றேன். ஜனங்களும் கேட்கிறா. அவளுக்கு அது உண்மைதான்னு நான் நிரூபிச்சு காட்ட வேண்டாமோ? அதுக்குத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தின்றேன். கடவுள் நாமம் பிறவி பிணியை தீர்க்கும்னு தமிழ் சொல்றது. பிறவி பிணியையே நீக்கும்னா பிறவியிலே வர்ற பிணியை நீக்காதா? நோயாளிகளுக்கு நீ வழக்கம் போல மருந்து கொடு. வியாதி வந்தா மருந்து சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் கூடவே விஷ்ணு சகஸ்ரநாமங்கிற மருந்தையும் சேர்த்து பயன்படுத்தலாமே. உன்னை தேடி வர்றவாள்கிட்ட நீ இதையும் உன் பிரிஸ்கிரிப்ஷனில் சேர்த்துக்கலாம் இல்லையா? அதுக்கு உனக்கு நம்பிக்கை வரத்தான் உன்னை வர சொன்னேன். காந்தி இயற்கை வைத்தியத்தை கொண்டாடினாருன்னு உனக்கு தெரியும். இயற்கை வைத்தியத்தில் பிரார்த்தனைக்குத்தான் முதலிடம் என்று சொல்லிவிட்டு குழந்தை போல் சிரித்தார் பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.